ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபா கார்த்திக்ல இன்னைக்கு ரம்யா என்ன பண்ணாங்கன்னா கார்த்திக்குக்காக விஸ்வநாதனை போட்டு தள்ள முடிவு எடுத்துட்டு போட்டும் தள்ளிடுறாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணுங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. ஐஸ்வர்யா ரம்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, உன் கல்யாணமே கார்த்திக்கும் அப்பாவும் செஞ்ச ஏற்பாடு தான். ரமேஷ் யார் தெரியுமா? கார்த்திகோட ஃப்ரெண்டோட தெரிஞ்ச இவன். அதனால தான் இவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கார்த்திக்குக்கும் எல்லா விஷயம் தெரியும், ஓ அப்பாவுக்கும் எல்லா விஷயமே தெரியும். நீ அந்த கார்த்திகை கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கிற, ஆனா அந்த கார்த்திகை உன் கண்ணு முன்னாடியே தீபா கழுத்துல தாலி கட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு இருக்கா, நீ சும்மா விடாத, ஏதாச்சும் ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லும் போதே அப்பாவுக்கு எப்படி இந்த விஷயம் தெரியும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க ரம்யா. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ எப்படியோ பார்த்து பழச்சிக்கோ தப்பிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா போறாங்க. அதுக்கப்புறம் ரம்யா வீட்டுக்கு வர்றாங்க. அவங்க அப்பா உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காரு. கார்த்திக் கிட்ட பிடிச்சிருக்கான்னு விஸ்வநாதன் கேட்டார் பாத்தீங்களா, அது எல்லாத்தையும் நினைச்சு பாக்குறாங்க ரம்யா. கரெக்டா அவங்க அப்பா பாத்துறாரு. என்னம்மா ரம்யா, நீ பாட்டுல வந்து ஏதோ டல்லா நின்னுட்டு இருக்க, என்னாச்சு, வா வந்து உட்காருவா அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் வந்து உட்காடுறாங்க. என்னாச்சுமா அப்படின்னு கேக்குறாங்க. என்னமோ தெரியலப்பா, எல்லாமே வெறுமையா இருக்கு, யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு கூட தெரியலப்பா. என்னம்மா ஆச்சு, ஒரே அப்செட்டா இருக்கு, ஏதாச்சும் பிரச்சனையாமா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, ஆபீஸ்ல சின்ன பிரச்சனை அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா எல்லாம் சரியா போயிடும், கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்றாங்க. ஆமாம்மா, இன்னைக்கு தீபாக்கு கல்யாண ஊர்வலம்னா நீ போகலையா? இல்லப்பா போகலப்பா, இனிமேல் தான் போகணும், அதுக்குள்ள உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா உன்னோட பேச்சே ஒரு தினுசா இருக்கே அப்படின்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, சாதாரணமா தான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னமோமா சரி நீ போயிட்டு வா அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா நீங்க சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டோமா. ஜூஸ் குடிச்சிங்களா? இல்லம்மா இன்னும் குடிக்கலமா. இருங்க ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வர. அதெல்லாம் வேண்டாமா, வேலைக்காரங்க பாத்துக்குவாங்க, நீ போய் வேலையை பாருமா. இல்லப்பா இன்னைக்கு என் கையாலேயே உங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இல்லம்மா இருக்கட்டும்மா அப்படின்னு சொல்றாங்க. இருங்கப்பா நான் ஜூஸ் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ரம்யா போறாங்க. என்ன இது ஒரு மாதிரி தினுசா இருக்காளே அப்படின்னு சந்தேகம் வந்துருது விஸ்வநாதனுக்கு. ஆப்பிள் ஜூஸ் எல்லாம் போடுறாங்க. போட்டு முடிச்சுட்டு பாத்தீங்கன்னா, சாரிப்பா இது மாதிரி செய்யணும்னு நான் நினைச்சும் கூட பார்த்ததில்ல, ஆனா இது பண்ண வேண்டிய நிலைமை வந்துருச்சு. ஏன்னா நான் விரும்பினதை நான் அடைஞ்சே ஆகணும், அதுக்காக என்ன வேணாலும் நான் செய்வேன், அதனால தான் உங்களவே இப்போ நான் போட்டு தள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில ஒரு விஷ பாட்டில் வச்சிருக்காங்க. அதுல இருக்க மருந்தை அந்த ஜூஸ்ல கலந்து கொண்டு வந்து விஸ்வநாதனுக்கு கொடுக்குறாங்க. விஸ்வநாதனும் அந்த ஜூஸை குடிக்கிறாங்க. என்னப்பா எப்படி இருக்கு? அம்மா சூப்பரா இருக்குதுமா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உன் கையால இந்த ஜூஸை குடிக்கிற ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்றாரு. மனுஷன் பாவம் பெத்த புள்ள குடுக்குது, அந்த புள்ள என்ன செஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லி குடிச்சா கடைசியில இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்டாங்க ரம்யா. ஏன்பா நாளைக்கு தீபா கார்த்திக் கல்யாணம் நடக்க போகுதே, அது நடக்குமா? ஆமாம்மா நடக்கும், இதுல என்னம்மா சந்தேகம்? இல்லப்பா நாளைக்கு கல்யாணம் நடக்கும், ஆனா தீபா கார்த்திக்கு கல்யாணம் நடக்காது. கார்த்திக் ஏன் கழுத்துல தான் தாலி கட்டுவாரு அப்படின்னு சொன்னோடனே பயங்கர ஷாக் ஆயிடுறாரு விஸ்வநாதன். என்னமோ சொல்லிட்டு இருக்க, அது தப்புமா வேண்டாமா அப்படின்னு சொல்றாங்க. அப்பா நீங்க தானே சொன்னீங்கப்பா கார்த்திக் தான் எனக்கு பார்த்த முதல் மாப்பிள்ளைன்னு, நான் மட்டும் கார்த்திகை பார்த்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா என்னாலும் எனக்கு கல்யாணம் நடந்தா அவரோட மனைவியா இருந்திருப்பேன். ஆனா முடியாம போயிடுச்சு. அதனால இப்ப என்ன, நான் நாளைக்கு கார்த்திகை கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ரம்யா, இல்ல ரம்யா வேண்டாம், இது தப்பான விஷயம், பெரிய பிரச்சனையாயிரு, வேண்டாம் அப்படின்னு சொல்லும் போதே பாத்தீங்கன்னா தொண்டையெல்லாம் கரகரன்னு இருக்கு, தொண்டையெல்லாம் எரியுது, ஐயோ தொண்டையெல்லாம் எரியுதுமா அப்படின்னு சொல்லும் போது கொஞ்சம் தண்ணி கொடுன்னு கேட்கிறாரு. கேட்க கேட்கவே அவருக்கு தலையெல்லாம் சுத்தி அப்படியே சோஃபால உட்கார்றாரு. தலை என்னமோ மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து ரம்யா சொல்றாங்க, சாரிப்பா, உங்களுக்கே தெரியும் நான் விரும்பினதை அடையிறதுக்கு என்ன வேணாலும் செய்வேன்னு, எனி காஸ்ட், அது அப்பாவா இருந்தாலும் கூட அப்படின்னு சொல்லும் போது என்னமா சொல்ற அப்படின்னு விஸ்வநாதன் கேட்கிறாரு. ஆமாப்பா, இதுல மருந்து கலந்த ஜூஸ் தான் இது அப்படின்னு சொல்றாங்க. சாரி அப்படின்னு சொல்லும் போதே வேண்டாமா, இந்த கார்த்திகை விட்டுரு, அப்பா நல்லதுக்காக தான் சொல்றேன், உனக்குன்னு ஒரு வாழ்க்கை தேடிட்டு நீ சந்தோஷமா இருமா, விட்டுருமா அப்படிங்கிறாங்க. சாரிப்பா அப்படின்னு ரம்யா சொல்றாங்க. அப்படி பாத்தீங்கன்னா அங்கேயே இறந்துடுறாரு விஸ்வநாதன். பார்த்து கொஞ்ச நேரம் அழுகுறாங்க. அழுதுட்டு பயபுல அது பாட்டுல எழுந்திரிச்சு போயிருது கண்ணை தொடச்சிட்டு. அடுத்தது நைட் ஆயிடுது. வேக வேகமா ரூபாவோட பாட்டி ரூபா ரூமுக்கு வர்றாங்க. கதவை துற ரூபா, சீக்கிரம் கதவை துறடி, ஏண்டி இப்படி பண்ணிட்டு இருக்க, ஏன் பாட்டி கதவை திறக்க சொல்ற, நான் மறுபடியும் அவமானப்படணும் அசிங்கப்படணும்னு சொல்லி கதவை திறக்க சொல்றியா, ஐயோ ஏண்டி இப்படி பண்ணிட்டு இருக்க? ஆமா பாட்டி, அந்த தீபா எனக்கு பின்குரலா வந்துகிட்டு இருந்தவன், நம்ம காசுல பொழைச்சவாவ, அவ இப்போ பெரிய இடத்துல பெரிய ஆளா இருக்கா. இதெல்லாம் நினைக்கிறப்ப எனக்கு அசிங்கமா இல்ல, அதுவும் இல்லாம ஊருக்குள்ள தலை காட்ட முடியல பாட்டி, எல்லாரும் தீபா குரல் கொடுத்ததுக்கு நம்ம காசு கொடுத்தோம்ல அதுக்காகவே எல்லாருமே திட்டிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா, அவளை பழி வாங்கணும் பாட்டி அப்படின்னு சொல்றாங்க. சரிடி நீ முதல்ல வெளியே வா, பழி வாங்கலாம் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கும் போதே பழி வாங்குறதுக்கு சான்ஸ் கிடைச்சிருச்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. பார்த்தா நம்ம ஐஸ்வர்யா இருக்காங்கல்ல, அவங்க திடீர்னு வேற ஒரு ஐஸ்வர்யா ஆயிட்டாங்க. வேற ஒருத்தங்க தான் இப்போ ஐஸ்வர்யாவா நடிக்கிறாங்க. கையில பத்திரிக்கை ஐஸ்வர்யா கொண்டு வர்றாங்க. ரூபா கொஞ்சம் வெளியே வா அப்படின்னு சொல்றாங்க. அவ ரூமை விட்டே வரமாட்டேங்கிறாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீபா கல்யாணம் நடந்ததுல அதனாலதான் இந்த பிரச்சனை அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அப்ப ரூபாவும் பாத்தீங்கன்னா வெளியே வர்றாங்க. வெளியே வந்தோடனே அப்பாடா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரூபா வெளியே வந்திருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பாட்டியும் இப்ப எதுக்காக வந்திருக்கீங்க, எப்படி நான் தீபாவை பழி வாங்குறது அப்படின்னு இந்த பத்திரிக்கை முதல்ல படி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. என்னன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. படி முதல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. பத்திரிக்கை கொடுத்தோடனே பாத்தீங்கன்னா ரூபாவும் படிச்சுட்டு இருக்காங்க. என்ன ரெண்டாவது கல்யாணமா, கார்த்திக் தீபாவுக்கும் மறுபடியும் கல்யாணமா அப்படின்னு கேக்குறாங்க. பாட்டி சொல்றாங்க, என்ன மறுபடியும் கல்யாணமா, இந்த அபிராமிக்கு என்ன காசு கொளுத்து கிடக்குதா, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க பாட்டி. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்றாங்க, மருமக ஆசைப்பட்டான்னு இதை செய்யறாங்க, இதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இந்த சமயத்துல தீபாவை நம்ம கடத்தி அவளை போட்டு தள்ளிடலாம், போட்டு தள்ளிட்டு பழிய ஃபுல்லா ரம்யா மேல போட்டுடலாம், நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ரம்யாவா, அது யாரு அப்படின்னு கேக்குறாங்க ரூபா. அதுக்கப்புறம் ரம்யா பத்தி டீட்டெயிலா சொல்றாங்க. இது எல்லாத்தையும் கேட்டோன்னா அடப்பாவே, நம்மளை விட ஒரு படி மேல இருப்பா போல இருக்கு, இவ்வளோ சம்பவம் செஞ்சிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ரூபா. அப்போ ஐஸ்வர்யா சொல்றாங்க, நம்ம கொன்னுட்டு அவ மேல பழிய போட்டுடலாம், ஏன்னா கார்த்திக்கு இந்த ரம்யா தான் தீபாவை கொல்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கான்னு தெரியும், நம்ம மேல சந்தேகமே வராது, அதனால தீபாவை போட்டு தள்ளணுன்னே கார்த்திக் அவ மேலதான் சந்தேகப்படுவாங்க, நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி மண்டபத்துக்கு போலாமா அப்படின்னு கேக்குறாங்க. பாட்டி சொல்றாங்க, ஆமா அவளை சும்மாவே விடக்கூடாது, நானும் வர்றேன், உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வரேன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் கிளம்புறாங்க. அடுத்ததே மண்டபத்தை காமிக்கிறாங்க. தீபா, கார்த்திக் அப்புறம் குடும்பத்துல இருக்க எல்லாருமே வர்றாங்க. ஃபிளக்ஸ் அங்க போட்டிருக்கு, தீபா கார்த்திக்கோட போட்டோ போட்டு பேர் போட்டு அதை பார்த்துட்டு அப்படியே பிளாஷ்பேக் போகுது. இவங்க கார்த்திக்கோட கல்யாணத்துக்கு வரும்போது முக்காடு போட்டுட்டு வந்திருப்பாங்க. கார்த்திக் நட்சத்திரான்னு போட்டிருக்கோம். அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்கும்போதே தீபா என்ன அப்படியே ஃபிளக்ஸவே முறைச்சு பார்த்துட்டு இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்குறாரு கார்த்திக். அதுக்கு தீபா சொல்றாங்க, முதல்ல நடந்ததை நினைச்சு பார்த்தேன், உங்க பேரும் நட்சத்திரா பேரும் போட்டிருந்தது இல்லை சார், அதான் நினைச்சு பார்த்தேன், இப்போ நம்ம 2 பேர்த்து பேர் போட்டிருக்கேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு கார்த்திக் சொல்றாரு, உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே நடக்கணும் தானே அம்மா செஞ்சுட்டு இருக்காங்க தீபா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அருணாச்சலம் சொல்றாரு, பொண்ணு மாப்பிள்ளை 2 பேர் வந்து நின்றுட்டு இருக்காங்க, நீ சும்மா இருக்க, ஆரத்தி எடுத்துட்டு வந்து ஆரத்தி எடுக்க சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. இதோ எடுக்க சொல்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி ஒரு அம்மாவை எடுத்துட்டு வர சொல்றாங்க. ஆரத்தி தட்டை எடுத்துட்டு வந்தோடனே தீபா கார்த்திக் 2 பேத்துக்குமே அபிராமிய ஆரத்தியை எடுக்கிறாங்க. தீபாக்கு பயங்கர ஹாப்பி. இதோட இந்த எபிசோட் முடியுது.